அரசியல் அப்படிங்கிறது ஜாதி மதம் எல்லாத்தையும் தூக்கி போட்டு வர்றதுதான் அரசியல். இங்க விஜய் அண்ணன் வரையிலே சொல்லிட்டாரு, மதம் சார்ந்தோ ஜாதி சார்ந்தோ இருக்க மாட்டான் பண்ண. குமரத்துல ஒரு இது போட்டிருக்காரு, என்னது, பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பேராலே ஜோசப் விஜய் என்னும் நான் கர்த்தருக்குள் கூட்டணி அமைக்கிறேன். என்ன அர்த்தம் அது? மனிதன் சிந்திக்கக்கூடிய மனிதன்னாக்க யோசிப்பான், என்னடா அது எதுவுமே ஒரு ரிப்போர்ட்டர் அப்படின்னாக்க, இன்னொன்னு ஒரு செய்தித்தாள் புத்தகம் அப்படின்னாலும் இந்த தேசத்துடைய நாலாவது தூணுன்னு சொல்லுவாங்க. இது இத்து போன தூணா இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு எதிர்கட்சிக்காரங்க இல்ல மதவாத கட்சிக்காரங்க அரசியல் அவரை எதிர்க்கிறவங்க இந்த மாதிரி பேசுனா ரைட்டு, அவங்க அரசியல் லாபத்துக்காக பேசுறாங்கன்னு சொல்லலாம். நீங்க எந்த லாபத்துக்கு? ஒருவேளை நீங்க இந்த புக்குல எல்லாம் சினிமா நடிகர்கள் நடிகைகளுடைய கவர்ச்சி படங்களை போட்டு நேற்று இரவு குளிக்கும் பொழுது அவர் என்ன சோப்பு வைத்து குளித்தார் என்று தெரியுமா அப்படின்னு போடுற கூட்டம் தானே நீங்க. இந்த சமூகத்தின் மேல அக்கறை இருந்துச்சுன்னா நீங்க இப்படி போடுவீங்களா? ஒரு நியாயமான கரெக்டான இது போட்டிருக்கணும். ஏப்பா நாங்க கரெக்டா தான் போட்டிருக்கோம், என்ன போட்டிருப்பா உள்ள? இங்க பாருங்க, இவரு உள்ள இந்த கட்சியில இருக்காருங்க, இவர் இந்த கட்சியில. ஏன் எல்லாரும் ஒரு கட்சியில இருந்தா மக்களை குறிச்சு சிந்திக்க மாட்டாங்களா? இல்ல கிறிஸ்தவர்கள்னா அவ்வளவு கேவலமா? திமுக காரங்க மேடையில பேசையில பேசுறாங்க ஜோசப் விஜய் அப்படின்னு அவர் சொல்ல முடியுமா அப்படின்னு. அப்ப அவர்களுடைய ஓட்டை தானே அவங்க எதிர்பார்க்கறாங்க. அதே மாதிரிதானே உங்களுடைய புத்தகம் வெறும் இந்துக்களும் இஸ்லாமியர்களும் மற்ற மதத்துக்காரங்க தான் வாங்குறாங்களா? கிறிஸ்தவர்கள் வாங்குறது இல்லையா? இல்ல கிறிஸ்தவர்கள்னா அவ்வளவு கேவலமா தெரியுதா உங்களுக்கு? நான் ஏதோ அந்த மதத்துக்காக கேட்கறோம்னு இல்ல, நீங்க போட்டிருக்கனால அந்த மதத்தை குறிச்சு நான் கேட்கிறேன். ஏன்னா எங்களுக்கு மதமும் கிடையாது, ஜாதியும் கிடையாது, எல்லாம் மனுஷன் மட்டும்தான். பணத்துக்காக மற்ற வேலை செய்பவர்கள் நாங்க இல்ல. தமிழக மக்கள்கள் கண்டிப்பா உங்க புக்கை பார்த்தாங்கன்னா காரி தான் துப்பிருப்பாங்க. என்னதான் எழுதியிருக்கேன் கர்மம் பிடிச்சவன்னு பாக்குறதுக்காக வாங்கியிருப்பாங்க, அதை வாங்கி படிப்பாங்க. சரி, ஏதோ வேற விஷயம் ஏதோ சொல்ல வர்றான் போல. இந்த மதவாத கட்சிகள் சொல்ற மாதிரி வெளிநாட்டில் இருந்து பணம் வருது, வெளிநாட்டில இருந்து சூழ்ச்சி நடக்குதுன்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி நீ எதுவும் சொல்லி இருக்கியோன்னு பாக்குறதுக்காக வாங்கி வாங்கி பார்த்தாதான் உண்டு.
ஒரு புக்கு அதுல எழுதி மக்களுக்கு தேவையானதை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய நீங்க மதத்தை இழிவுபடுத்துறதும் மதத்தை வச்சு அரசியல் செய்யறவங்கள்ட்ட நீங்க கையேந்தி பிஸ்கட் போட்டா ஓடுற கூட்டம் மாதிரி உங்களால முடிஞ்ச வழக்கு போடுங்க என்ன இந்த மாதிரி சொல்லிட்டான்னு. ஏன்னா உங்க மேலதான் வழக்கு போடணும். மதசார்பற்ற நாடு இது, எல்லாரும் அண்ணன் தம்பியா பழகக்கூடிய நாடு. உன்னோட புக்கு ஐம்பது ரூபாய்க்கு விற்கணுங்கிறக்காக அதுல என்ன பதிவு போட்டிருக்க? சரி, எழுதின ரிப்போர்ட்டர் தானப்பா அப்படி எழுதிட்டாரு அப்படின்னா குமுதம் அந்த நிறுவனமே. ஏன்னா ஒருத்தர் எழுதி கொடுத்தாலும் உடனே போய் மிஷின்ல விட்டோம்னா பட்ட அடிச்சு வராது. அதான் எடிட்டர் பாப்பாரு, அதுக்கு மேல உள்ள எடிட்டர் பாப்பாரு, அந்த நிறுவனம் பார்க்க, அதுக்குன்னு அதை செக் பண்றதுக்கு ஒரு கூட்டம். அதுவும் அட்டை படத்துல. நீங்களாம் எப்படின்னா உங்களுக்கு எதுவும் தேவை என்றாலும் உங்களை சார்ந்த உங்க குடும்பத்தை சார்ந்தவங்களை கூட அட்டைப்படத்துல போட்டாலும் போடுவீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது இந்த மாதிரி கருத்தியல் ரீதியா போடுங்க, மாநாடை குறிச்சு போடுங்க, அவர் பேசுனதை போடுங்க. இல்ல உங்கள்ட்ட ஆதாரம் இருந்துச்சுன்னா அவர் என்ன பண்ணியிருக்காரோ அதை போடுங்க. மதத்தை சார்ந்து எதுக்கு போடுறீங்க? இந்த மதம் இல்ல, எந்த மதத்தை சார்ந்து ஏன் போடுறீங்க? மதத்தை வச்சு பிளவுபடுத்த பாக்குறீங்க. ஏன் எத்தனையோ பேரு சம்பாரிச்சுக்கிட்டு போவையில நான் சம்பாதிச்சதை வச்சு ஏதோ மக்களுக்கு என்னால இருக்கிற காலத்துக்கு செஞ்சுட்டு போவோம் அப்படின்னு நினைக்கிறாருல்ல, அது உங்களுக்கு பொறுக்கல. ஆமா, உங்களுக்கு யாராவது போய் போட்டா எடுத்து அதை போட்டா அதுக்கு பணம் வாங்கி பணம் தின்னி கழுகா போயிட்டீங்க. எல்லா ஊடகமும் கிடையாது, எல்லா பத்திரிகையும் கிடையாது, ஒரு சில பத்திரிகையும் ஊடகங்களும். உண்மையில வேற ஊடகங்கள் அல்லது பத்திரிகையாளர்கள் உங்களுடைய இந்த அட்டைப்படத்தை பார்க்கும் பொழுது நேரடியா திட்ட முடியாதுனால மனசுக்குள்ள நினைப்பாங்க, அட கேவலப்பட்டவங்களா, என்னையும் சேர்த்து அசிங்கப்படுத்துறீங்க. அந்த காவல்துறையில ஒருத்தர் ரெண்டு பேரும் இந்த கையேந்திர கூட்டம் இருக்க இல்லைன்னு ஒரு காவல்துறை நினைக்க மாட்டாங்களா, இவங்கனால நம்ம பேரும் போச்சுன்னு அந்த மாதிரி நினைப்பாங்க. வெளியில சொல்ல மாட்டாங்க, என்ன பண்றது பத்திரிகை தர்மம் நம்மளுக்கு அசிங்கமாயிருமே. ஆனா உண்மையிலே பத்திரிகையாளர் எல்லாருமே நான் தான் கேட்கிறேன், தயவு செஞ்சு இதை நீங்க கண்டிக்கணும். இந்த மாதிரிலாம் போடக்கூடாது. ஏன் நாகரிகமா போடுவோம், அநாகரிகமா போடக்கூடாது. இல்ல அப்படி போடணும் அப்படின்னாலும் அதற்கான ஆதாரம் இருக்கணும். எந்த சர்ச்சில் போய் அவர் நின்று பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பேராலே அப்படின்னு எங்க போய் ஃபாதர் எவர் ஓதுனாரு? நீ பாத்தியா? விளக்கு பிடிச்சியா? என்ன ஜென்மம் அதெல்லாம்? நாகரிகமா கருத்தியல் ரீதியா போட்டீங்கன்னாக்கா யாரா இருந்தாலும் பார்ப்பாங்க, படிப்பாங்க. தப்புனா தப்பு இல்லைங்க, இது சரியில்லை அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு போயிருவாங்க. ஆனா நீ பதிவிடும் பொழுதே இவ்வளவு கேவலமா ஒஸ்டா உண்மையில உங்க மேல வழக்கு போட்டு உள்ள தள்ளணும். மதவாதத்தை சொல்லி மத பிரிவினையை உண்டாக்குறீங்க. இப்ப இதனால ஒவ்வொருத்தனும் என்னை மாதிரி கோவப்பட்டு பேசுவான். அடுத்து இன்னொருத்தன் கமாண்ட்ல போடுவான், ஏய் அப்ப நாங்க என்ன கீழே உள்ளவனா அப்படின்னா, இன்னொருத்தன் நான் என்ன கீழே உள்ளவனா அப்படிமா. அப்ப அதுக்குள்ள மத பிரச்சனை வரும், மத கலவரத்தை உண்டாக்குறீங்க. நீங்க எல்லாம் பத்திரிகையில சமூக நீதியெல்லாம் நீங்க எல்லாம் கொண்டாந்து நிறுத்த போறீங்க. நினைக்கையில அவ்வளவு கேவலமா இருக்கு. அந்த காலத்துல இந்த பத்திரிகை தர்மத்தை கொண்டாடுறதுக்கு எத்தனை பேர், எவ்வளவு வெள்ளைக்காரன் ஆட்சியில எவ்வளவு பேர் பத்திரிகை கொண்டாந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு எவ்வளவு பாடுபட்டிருப்பாங்க. ஒரு பத்திரிகைன்னா என்ன ஒரு கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஒரு பிரிண்டிங் எடுக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டம். அந்த காலத்துல இருந்த அரசாங்கத்தை எதிர்த்து போடணும். இன்னைக்கு அரசாங்கத்துக்கு ஜால்ரா அடிச்சுட்டு வர ஒரு மாற்றுக்கு வர போறதை ரொம்ப கேவலமா போடுறது. சமூகத்துல உங்களுடைய புக்கை வாங்கி படிக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு தெரியும் அந்த கஷ்டம். கருமா ஐம்பது ரூபாய் கொடுத்து இதை வாங்கிட்டோமே அப்படின்னு திருத்திக்கிங்க, இல்லாட்டினா திருத்தப்படுவீர்கள். ஏன்னா இன்னைக்கு அந்த காலம் மாதிரிலாம் கிடையாது. நீங்க உட்காந்து குளியல் அறையில் என்ன நடந்துச்சு, பெட்ரூம்ல என்ன நடந்துச்சுன்னு போட்டோன்னு படிக்கிறது. இப்ப உள்ளதெல்லாம் யங்ஸ்டர்ஸ், இளைஞர்கள் சிந்திக்க ஆரம்பிச்சுட்டாங்க. சரியா? இன்னைக்கு கையில எல்லார் கையிலையும் மொபைல் போன் இருக்கு. தப்புன்னா தப்புன்னு உடனே உங்களெல்லாம் நேர்ல வந்து சந்திக்க முடியாதுல்ல, நம்மளாம் வெளியூர்ல இருப்போம். அப்ப என்ன பண்ணுவோம், அந்த மாதிரி வீடியோக்கள்ல தான் வெளியிட முடியும். திருத்திக்கிங்க, உங்க பேரை நீங்களே கெடுத்துக்கிறாதீங்க. பல ஆண்டுகளாக புத்தகம் இதெல்லாம் வெளியிட்டுக்கிட்டு இருக்கீங்க. எப்பவும் போல தீபாவளி தீபாவளிக்கு கார் பிரைஸ் கொடுக்குறோம், எங்க புக்கை வாங்கி நீங்க கட்டுரை எழுதி அனுப்பணும், ஆடி மாச திருவிழாக்கு அனுப்புறோம், ஆடி தள்ளுபடி, அப்படி போட்டு போங்க. அதான் உங்களுக்கு கரெக்டு. அரசியல் பேசுறதுக்கு உங்களுக்கு தெரியல. அரசியல்ங்கிற பேர்ல நாசம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அடுத்தவங்களை கேவலப்படுத்துறீங்க. ஒருவனை கேவலப்படுத்தி தான் சாப்பிடணும்னா அதை நம்மளால சொல்லக்கூடாது, அது நல்லா இருக்காது. கருத்தியல் ரீதியா மோத தெரியல, அதை விட்டுட்டு பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமென் அல்லேலூயா. அவர் எந்த இடத்துல மறைச்சாரா? இல்ல இல்ல நான் வந்து வெறும் விஜய் தாங்க சொன்னாரா? நான் ஜோசப் விஜய் தான், விஜய் தான். ஏன் ஜோசப் விஜய்ங்கிறவர் வந்து இங்க நாட்டுல நிக்க கூடாதா? எம்எல்ஏ ஆகக்கூடாதா? எம்பி ஆகக்கூடாதா? முதலமைச்சர் ஆகக்கூடாதா? ஆகக்கூடாதுன்னு சட்டம் இருக்கா? இந்த நாட்டுல பிறந்து வளர்ந்தவங்க தான் எல்லாருமே. ஏதோ ஒரு சூழ்நிலையில மதம் மாறி இருக்கலாம். உங்களுடைய அடிமைத்தனத்துல ஜாதியும் மதத்தையும் வச்சு அடிமையா ஜாதியை வச்சு ஒதுக்கி வச்சிருந்தீங்கல்ல, பெண்கள் ஜாக்கெட்டு போடக்கூடாதுன்னு. அந்த சூழ்நிலை மேல என் பிள்ளைக்கு வரக்கூடாது, எனக்கு ஒரு என் பொம்பளை பிள்ளைகளுக்கு என் பொண்டாட்டி பாதுகாப்பு வேணும்னு மாறி இருப்பேன், ஒரு நம்பிக்கையில போயிருப்பான். அதுக்காக அந்த இடத்துல யாருமே எந்த மதத்தையும் கேவலமா பேசுறாங்களா? புத்தக தர்மத்துல புத்தக தர்மம் பாருங்க. இந்த வீடியோ பாக்குறவங்க பார்த்துட்டு சரியா பேசியிருந்தாலும் தவறா பேசியிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க. ஆனா நாகரிகமா கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா இது மத்த எல்லாருமே பார்ப்பாங்க. அதே மாதிரிதான் விஜயண்ணனுக்கு நார்மலா கெட்ட வார்த்தைகள் போட்டு பதிவு பண்றது பிடிக்காது. மறைமுகமா நிறைய எல்லார்ட்டையும் சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. அதனால கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த மாதிரி புத்தகத்தை வாங்குறதை நிறுத்துங்க. நன்றி. நான் உங்கள் ஏஎம்ஆர்.